எமை காப்போம் காத்து நிற்கும் கருணை மகன். ஆமாம், அழகொடியீர் கண்ணகி ஆலயத்தில் மக்கள் ஆண்டுக்கு ஒரு முறை கண்ணகி நிர்மலாதேவி அவர்கள் பானையின் பிரமதியை 62,250 ரூபாவாக உயர்த்திக் கொண்டிருக்கின்றார். அதே நிர்மலாதேவி அவர்கள் கிளப்ப வேண்டும் என்று 50 ரூபாய் கொடுத்து இப்பொழுது பானையின் பிரமதியை.
இந்த ஆலயத்தினுடைய நிர்வாகஸ்தர்கள், உபயகாரர்கள், இங்கு வருகை தந்திருக்கின்ற சகல அடியார்கள், நாதாஞ்சலி செலுத்துகின்ற நாதஸ்வர தமிழ் கலைஞர்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல அன்னை கண்ணகா பரமேஸ்வருடைய பரிபூர்ணமான திருவருளெல்லாம் நிறைய பெற வேண்டும் என்று பிரார்த்தித்து இன்றைய தினம் இந்த நல்ல ஒரு புண்ணியமான பொழுதிலே கோவலன் கண்ணகியுடைய திருமணக்காட்சி காணுகின்றதாகிய இன்றைய இந்த சிறந்த மங்கள நாளிலே அடியேனும் கலந்து கொள்ளுகின்ற ஒரு பெரும் பாக்கியம் எமது அன்புக்குரிய ரகுபதி மாஸ்டர் அவர்கள் கடந்த 20 ஆண்டுகளாக வீரமுனை சிந்தாயாத்தை பிள்ளையார் ஆலயத்திலே பல்வேறு சமய நிகழ்வுகளிலே அறநெறி பாடசாலை மாணவர்களை ஊக்குவித்து அந்த ஆலயத்திலே பல சமய பணிகளை தொடர்ந்து செய்து வருகின்றவர். 20 ஆண்டுகளாக நண்பராக இருந்து இந்த ஆண்டு இந்த பூஜையிலே அவசியம் கலந்து கொள்ள வேண்டும் என்று அன்பு வேண்டுகோள் விடுத்திருந்தார்கள். எனவே அவர்களுடைய அன்புக்கும் கட்டுப்பட்டு இந்த ஆலயத்தினுடைய நிர்வாகஸ்தர்கள், ஆலயத்திலே பூஜைகளை, சடங்கு பூஜைகளை செய்து கொண்டிருக்கின்றவர்கள், இந்த ஊர் மக்கள் அனைவருடைய அன்பையும் ஏற்று இன்றைய தினம் இதில் கலந்து கொள்ளுகின்ற ஒரு பெரும் பாக்கியம் அடியேனுக்கு கிடைத்திருக்கிறது. இந்த கண்ணகி அம்மன் வழிபாடு என்பது பன்று தொட்டு பாரம்பரியமாக நடத்தப்பட்டு வருகின்ற ஒரு சக்தி வழிபாடு. இது ஒரு கிராமிய வழிபாடாக போற்றப்படுகிறது. ஏனைய ஆலயங்களிலே நடைபெறுகின்ற பூஜைகள், உற்சவங்களை விட இது சற்று வித்தியாசமானதாக இதனுடைய வழிபாடுகள் இந்த கிராம தேவை வழிபாடுகளோடு கூடியதாக கண்ணகியம்மனுடைய சடங்கு வழிபாடுகள் நடைபெறுவது அதிகப்படியாக இந்த கிழக்கு மாகாணத்தில்.
வடக்கு மாகாணத்திலும் ஒரு சில ஆலயங்களிலே இவ்வாறான பூஜைகள் நடைபெறுகின்ற பொழுதிலும் அங்கே அதிகமாக ஆகம முறைப்படி அந்த பூஜைகள் உற்சவங்களை நடத்துவதும் இந்த வைகாசி மாதத்து பௌர்ணமியோடு வருகின்ற விசாக நட்சத்திரம் அல்லது இந்த திங்கட்கிழமையிலே பொங்கல் வழிபாடுகளோடு இந்த பூஜைகள் நடைபெறுவதையும் நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த கண்ணகி அம்மன் வழிபாடு என்பது இரண்டாம் நூற்றாண்டிலே கயவாகு மன்னன் என்ற மன்னனினாலே இந்தியாவிலிருந்து கொண்டு வரப்பட்ட சந்தன கட்டையிலான கண்ணகி அம்மனுடைய சிலை, அதே போல சிலம்புகள் இன்றும் கன்னி தலதா மாளிகையிலே வைத்து வழிபாடு செய்கின்ற சிறப்பை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இவ்வாறு தமிழ் மக்கள் மட்டுமல்லாமல் சிங்கள பௌத்த மக்களும் அந்த வைகாசி மாதத்திலே அங்கே நடத்தப்படுகின்ற கன்னி தலதா மாளிகையிலே நடத்தப்படுகின்ற பரகரா என்பது பத்தினி தெய்யோ என்கின்ற வகையிலே இந்த கண்ணகி அம்பாளுடைய உற்சவம்தான் பாரம்பரியமாக அந்த கன்னியை ஆண்ட கடைசி தமிழரினாலே உருவாக்கப்பட்டதாகவும் அங்கே கஜவாகு மன்னனாலே இந்த பிரதிஷ்டை செய்யப்பட்டதாகவும் பல கதைகள் உண்டு. அவ்வாறு இந்த கண்ணகியானவள் சோழ நாட்டிலே பூம்புகார் என்னும் நகரத்திலே பிறந்து வளர்ந்து அங்கிருந்து பாண்டிய நாடு சென்று அரசியல் புரட்சி செய்தவள். பின்பு சேர நாட்டிலே தெய்வமாக போற்றி வணங்கப்பட்ட ஒரு தெய்வம் இந்த கண்ணகி அம்பாள். இன்னும் சேர நாட்டிலே கேரளாவிலே பல இடங்களில் பல்வேறு நாமங்களோடு இந்த கண்ணகி அம்பாளுடைய வழிபாடுகள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வகையிலே அழைத்துக் கொள்வார்கள். அவர்கள் பாடசாலையிலே கல்வி கற்பிக்கிறார் என்றால் அங்கே அம்மான்னு சொல்ல மாட்டார், அக்கான்னு சொல்ல மாட்டார், டீச்சர், ஆசிரியை. ஒவ்வொரு பெயர்கள் அவர்களுடைய பதவிகளுக்கு ஏற்ப பல்வேறு பெயர்கள் வருகின்ற பொழுதும் ஒரு ஆளுக்கு இத்தனை பெயர்கள் நீங்கள் பெற வேண்டும். இங்கே ஒரு சிறிய தம்பி வந்து முதலிலே பேசுகின்ற பொழுது இந்த குங்குமத்தினுடைய சிறப்பை அது நிறைவு பெறும் என்று எனக்கு ஆசி கொடுத்தவரே என்னை நினைக்காமல் சம்பாரத்துக்கு போகிறார் என்று அந்த தேரினுடைய
கண்ணகி அடியார்களே, இப்பொழுது.